சென்னை பள்ளிக்கரணையில் அற்புத குழந்தை இயேசு அருள்தலம் அர்ப்பணிப்பு ஆர்ச்சிப்பு பெருவிழா நடைபெற்றது. சென்னை பள்ளிக்கரணை பகுதியில் செங்கல்பட்டு கத்தோலிக்க மறை மாவட்டத்திற்குட்பட்ட அற்புத குழந்தை இயேசு அருள்தல புதிய ஆலயம் கட்டுமான பணி 22/4/2022 ஆண்டு செங்கல்பட்டு மறை மாவட்டம் மேதகாயர் டாக்டர் ஏ நீதிநாதன் அடிக்கல் நாட்டப்பட்டதை தொடர்ந்து கட்டுமான பணிகள் 3/8/2022 ஆண்டு தொடங்கப்பட்டு நடைபெற்று வந்தது. அதன் பின்னர் அற்புத குழந்தை இயேசு அருள்தலம் செங்கல்பட்டு மறைமாவட்ட ஆயர் டாக்டர் ஏ நீதிதேவன், வேலூர் மறைமாவட்ட ஆயர் டாக்டர் பி அம்புரோஸ், சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட மேதகு ஆயர் டாக்டர் ஏ எம் சின்னப்பா இணைந்து அர்ப்பணிப்பும் அர்ச்சிப்பும் நடத்தினர். இதில் ஆயர்கள், குருக்கள், கன்னியாஸ்திரிகள் மற்றும் பள்ளிக்கரணை சுற்றுப்பகுதி கிறிஸ்தவ மக்கள் அதிக அளவில் கலந்து கொண்டனர். ஆலய அர்ப்பணிப்பு விழாவினை பங்குத்தந்தை கிறிஸ்டிராஜ், உதவி பங்குத்தந்தை பாஸ்கர், அருட் சகோதரர் ரீகன் OMI மற்றும் தேவாலயத்தின் பங்கு நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.